வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம கடக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான, அதாவது புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும், உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான மாற்றங்கள் கிடைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல புத்தாண்டு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆண்டா இருக்குமா அப்படின்னு நீங்க நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டத்திலேயே இருப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா அஷ்டம சனி படாத பாடு படுத்தி இருக்கும். எங்கெங்கன்னா முதல் வேலையில இருக்கிற இடத்துல பெரிய தொந்தரவு பண்ணியிருக்கோம். கரெக்டான ஒரு வேலையை வந்து கொடுத்துருக்காது. வேலையில என்னதான் திறமை இருந்திருந்தாலும் அதுக்கான அங்கீகாரம் கிடைச்சிருக்காதுன்னே சொல்லலாம். ஒண்ணு. இன்னொரு விஷயம் வந்து வேலைக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கிற ஆட்களுக்கு வேலையே கிடைக்காது. நான் எவ்வளோ படிச்சிருக்கேன், நான் திறமையான ஆள் தான், அது எனக்கு தெரியுது, அது எல்லாத்துக்குமே தெரியும். பட் ஆனா அந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு அந்த வேலை கிடைச்சிருக்காது. ஏன்னா அந்த அஷ்டம சனி அப்படிதான் பண்ணியிருப்பார் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண நபர்களுக்கு எங்க வச்சாலும் அடி, பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் அடி, பிசினஸ் க்ளோஸ் பண்ணலான் இருந்தாலும் அது என்ன என்ன நான் சட்டரை மூடிட்டு நான் இழுத்து ஓடிடலாமா அப்படிங்கிற மாதிரி மனநிலைமைக்கு நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா அந்த மாதிரியான சூழ்நிலைக்குள்ள உங்களை சனி பகவான் எடுத்துட்டு வந்துட்டார் அப்படின்னு தான் நான் சொல்லணும், சரிங்களா? கடகராசி சார்ந்தவங்களுக்கு. ஏன்னா கடகராசி எப்படின்னாவே வந்து சந்திரனோட ஆதிக்கம், சந்திரன் அங்க வந்து ஆட்சி பலம் அடைவர் உங்க ராசி இல்லையா, அதனால சந்திரனோட ஆதிக்கம் இருக்கிறதுனால வந்து அந்த நீங்க வந்து ஒரு எமோஷனல் பர்சனா இருப்பீங்க, சென்டிமெண்டலான பர்சனா இருப்பீங்க. சில இடத்துல வந்து உங்களாலேயே வந்து அந்த அந்த எமோஷனல் ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாது. திடீர்னு வந்து ஃபைட், அதாவது திடீர்னு வந்து கோவப்பட்டுருவீங்க, திடீர்னு பாசம் காட்டுவீங்க. அந்த மாதிரி உங்களோட எமோஷன்ஸ் உங்களாலே கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னே சொல்லலாம். ஏன்னா நீங்க கடகராசி சார்ந்தவங்க, சந்திரன்னா அதோட மனநிலை வந்து அப்படி அப்போ சேஞ்ச் ஆகிட்டு அந்த எமோஷன்ஸ் அந்த ஃபீலிங்ஸ் வந்து நிறைய இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரியான கேரக்டர். அப்போ ஏதாவது சென்சிட்டிவா நடந்துச்சு அப்படின்னா திடீர்னு கத்துறது, திடீர்னு ஃபீல் பண்றது, திடீர்னு அழுகிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களை ரொம்ப அது பாதிச்சிரும். யாராச்சும் ஏதோ சும்மா தான் சொல்லியிருப்பாங்க, அது வந்து உங்களை ஆழமா வந்து பாதிச்சிரும். என்னடா இவங்க இப்படி நம்மள சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி. நீங்க ஒர்க் பண்ற இடத்துலயா இருக்கலாம், குடும்பத்திலயா இருக்கலாம். அந்த மாதிரி குடும்ப குடும்பம் குடும்பம்னு எடுத்துக்கிட்டாவே, அதாவது திருமணமானவங்க எல்லாம் எடுத்துக்கிட்டாலுமே வந்து அந்த அளவுக்கு வந்து கரெக்டா ரீசெண்டா மேரேஜ் ஆனவங்களுக்கும் கூட அந்த அளவுக்கு ஒரு கரெக்டான ஒரு நல்ல டைம் பீரியட்ல போயிருக்காது. ஏன்னா இந்த அஷ்டம சனி வந்து ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், சின்ன சின்ன வாக்குவாதங்கள், காரசாரமான விவாதங்கள், இது எல்லாமே வந்து கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி தான் உங்களை வந்து அந்த ட்ரிகர் பண்ணுது சனி பகவான். எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து உங்களை இப்படிதான் ட்ரிகர் பண்ணணும்னே சொல்லலாம். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு சரி, நீங்க வந்து எப்படின்னா கரெக்டா வந்து ஒரு ஒரு love வந்து கரெக்டா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப் மேரேஜுக்கு எடுத்துட்டு போக முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு ஒரு தடங்கள். ஏன்னா வீட்டுல அப்போஸ் பண்ணலாம், இல்ல வந்து உங்களுக்குள்ளேயே நிறைய ப்ராப்ளம்ஸ் வரலாம், ஈகோ கிளாஷ் வரலாம், ஏதோ ஒரு ப்ராப்ளம் கொடுத்துக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் எட்டாம் இடத்துல இருந்தாவே, எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலே அந்த உங்களோட ராசிக்கு அஷ்டமஸ்தானம் அப்படின்னா அஷ்டம சனி அப்படின்னா என்ன, உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் மறையறதான் அந்த அஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, எனக்கு அதெல்லாம் விடுங்க, நான் எல்லாம் படாத கஷ்டம். ஏன்னா ஹெல்த்துன்னு பார்த்துக்கிட்டாலுமே ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு கீழே போய் விழுகிறது, ஏதோ ஒரு ப்ராப்ளம்ஸ், மைண்டு அளவுலையும் சரி பிசிக்கலாவும் சரி ஏதோ ஒரு ப்ராப்ளம்ஸ் உங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு சின்ன பசங்களுக்கு எல்லாம் டிப்ரெஷன்ஸு, அதை பெரியவங்களுக்கு டிப்ரெஷன்ஸ், இந்த குடும்பத்தை நினைச்சு ஃபியூச்சரை நினைச்சு எதை தொட்டாலுமே லாஸ், எதுவுமே நம்ம நம்ம ஒன்று நினைக்கிறோம், நம்ம நினைக்கிறத தவிர எல்லாமே நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 சுச்சுவேஷன்ல நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்கன்னே சொல்லலாம். கடந்த ஒரு ரெண்டரை வருஷமா அப்படிதான் நீங்க ரொம்ப உங்களோட மனநிலைமை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரியான பலன்களை உங்களுக்கு கொடுத்துட்டு நீங்க என்ன எதிர்பார்த்தாலுமே அதுல வந்து நீங்க எதிர்பார்க்கறது நீங்க ஒரு முயற்சி எடுத்தீங்கனாலுமே வந்து தடை பண்ணிடுறாரு சனி பகவான், அப்படிதான் சொல்லலாம். சரிங்களா? அப்போ உங்களுக்கு வந்து இந்த புத்தாண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கறதெல்லாம் ஒன் பை ஒன்னா பாக்கலாங்களா? தொடர்ந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணா உங்களுக்கு புரியாது. அதனாலதான் நான் வந்து ஒன் பை ஒன்னா கிளியரா சொல்றேன், என்ன பண்ணணும், எப்படி இருக்கணும், எந்த மாதிரியான மாற்றங்கள் வரும், எந்த மாதிரி தீய பலன்கள் வரும், தீய விளைவுகள் வந்தாலும் அது எப்படி வந்து சரி பண்றது எல்லாமே ஒன் பை ஒன்னா சொல்றேன். நீங்க ஸ்கிப் பண்ணா மட்டும் தயவு செய்து ஃபுல்லா வீடியோ பாருங்க. அப்பதான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள நீங்க வருவீங்க. நான் பலனை மட்டும் நீங்க கேட்டுக்காம எங்கூட அப்படியே டிராவல் பண்ணாதான் உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும் அப்படின்னே சொல்றேன். ஓகேங்களா? இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போலாமா? இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல வந்து எந்தெந்த கிரகங்கள் எல்லாம் வந்து பயிற்சி ஆகுதுன்னு பாக்கலாங்களா? நாலு முக்கிய ராஜ கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகுது. அது யாரு நாலு முக்கிய ராஜ கிரகங்கள் அப்படின்னம்னா ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான், சனி பகவான். சரி, நாம ஏன் இவங்களை மட்டும் ராஜ கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னம்னா, நீங்க நம்ம ஃபர்ஸ்ட் இப்ப குரு பகவான் எடுத்துக்கலாம். குரு பகவான் வந்து ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறதுக்கு கடற்கரைக்கு வந்து ஒரு சுமார் ஒரு வருடம் எடுத்துக்குவார் குரு பகவான். சரிங்களா? அடுத்து வந்து ராகு பகவான், கேது பகவான் வந்து ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு பின்னோக்கி தான் பயிற்சி ஆவாங்க. இப்ப நாலாம் இடத்துல இருந்தா முன்னாடி, அதாவது மூணாம் இடத்துக்கு தான் பயிற்சி ஆவாங்க. அந்த மாதிரியான பயிற்சி தான். ஏன்னா அவங்க வந்து அந்த மாதிரி தான், அதாவது பின்னோக்கி தான் டிராவல் பண்ணுவாங்க ராகுவும் கேதுவும். அப்படி இருக்கிறப்ப வந்து ராகு பகவான் கேது பகவான் வந்து ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு வந்து முன்னோக்கி பயிற்சி ஆகிறதுக்கு வந்து ஒன்றரை வருடம் எடுத்துக்குவாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து சனி பகவான் வரலாம். சனி பகவான் வந்து ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறதுக்கு வந்து சுமார் ரெண்டரை வருஷம் எடுத்துக்குவார் அப்படின்னே சொல்லலாம். அப்போ நம்ம இதுல இருந்து என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கிறது வந்து சனி பகவான், அப்புறம் ராகு கேது பகவான், அப்புறம் வந்து குரு பகவான். இவங்க எல்லாமே வந்து ரொம்ப டைம் எடுத்து ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறப்ப அதோட பலன்கள் வந்து நன்மையா இருந்தாலும் சரி தீமையா இருந்தாலும் சரி ரொம்ப அதிகமா வரும் அப்படின்னே சொல்றேன். ஏன்னா அது நிலைத்து கொடுத்துட்டு போயிடுவார், அந்த நிலைச்சு நிற்கும் நிலைச்சு நிற்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரியான ஒரே ஒரு ஒரே ஒரு ராசியில வந்து ரெண்டரை வருஷம் இருந்தாருன்னா அதுக்கான பலன்களை அவர் கொடுத்துட்டு தான் போவார் அப்படின்னு சொல்லலாம். இப்ப நீங்க எப்படி வந்து இந்த அஷ்டம சனியில் ரெண்டரை வருஷம் படாத பாடுபட்டீங்க, என்ன காரணம் அப்படின்னா அதே இடத்துல சனி பகவான் ரெண்டரை வருஷம் எட்டாம் இடத்துல இருந்தார், அதனாலதான். சரி, இது எப்ப வந்து எனக்கு எப்ப வந்து இது முடியும் அப்படின்னு பாக்கலாங்களா? சோ இப்போ உங்களோட ராசி அதிபதி வந்து யாருன்னா சந்திர பகவான். இதை வந்து ஒரு மைண்ட்ல வச்சுக்கோங்க, இது நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கணும். உங்களோட ராசி அதிபதி சந்திர பகவான். அதே மாதிரி உங்களோட பத்தாம் அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய் பகவானா வருவார். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு வந்து என்னென்ன என்னென்ன ஃபீல்டு நெக்ஸ்ட் பேச போறோம்னா அதுக்கு நீங்க வந்து ரிலேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றேன். ஓகேங்களா? இப்போ சனியோட அடுத்து வந்து சனியோட பயிற்சி எப்ப நடக்குது அப்படின்னம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல வந்து பிப்ரவரி மாதம் வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அஷ்டமஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார் அப்படின்னு சொல்ல யாரு, சனி பகவான். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒரு நீங்க எந்த முயற்சி எடுத்தாலுமே வந்து எல்லா தடைகள் ஆயிட்டு இருந்தது எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னா உங்களுக்கு சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி சரியாகிறப்ப உங்களோட பாத் வந்து கிளியரா இருக்கும். நீங்க எதை நோக்கி வந்து முயற்சி செய்யறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து வெற்றி வெற்றியா போய் முடியும் அப்படின்னே சொல்றேன். ஏன்னா அவர் வந்து அஷ்டமஸ்தானத்துல இருந்து விலகிறார் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கிறப்ப எந்த ஒரு தொந்தரவுமே பண்ணாது. ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா வேலை, வேலையில வந்து சனி பகவான் எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுப்பார் அப்படின்னா, வேலை இல்லாத ஆட்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஜென்ரலாவே உங்களுக்கு வந்து இந்த வேலைக்கு ட்ரை பண்ணுவீங்க, திறமை இருக்கும், முயற்சியும் இருக்கும், ஆனா அதுக்கேற்ற பலன்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டார் சனி பகவான். ஏன்னா எட்டாம் இடத்துல இருந்துட்டு ஏதோ ஒரு தடைகள், தோல்வி, தடுமாற்றம், இந்த கேவலம், அசிங்கம், இது எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே கொடுத்துருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாத்தையுமே தாண்டி நீங்க இப்ப வந்திருக்கிறீங்க, இப்ப வந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். இனிமேல் வந்து நீங்க அடுத்து வந்து ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி டிராவல் பண்ணுவீங்க. அப்ப வேலை இல்லாத நபர்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்றேன். என்னன்னா உங்க சுயஜாதகத்துல பத்தாம் அதிபதி செவ்வாய் வந்து எப்படி எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு, எவ்வளவு வலிமையோடு இருக்கிறாரு, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கிறாரு, எந்த கிரகத்தோட பார் பார்வை பெற்று இருக்கிறாரு, அதெல்லாம் இதெல்லாம் பார்த்தாதான் அந்த செவ்வாயோட பலம் எவ்வளவு அப்படின்னு தெரியும். அதை பொறுத்து உங்களுக்கு வேலை அமையும் அப்படின்னு சொல்றேன். சரி, அடுத்து வந்து வேலையில இருக்கிற ஆட்களுக்கு பிரைவேட்டா இருக்கலாம், கவர்மெண்டா இருக்கலாம், உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா உங்களுக்கு வந்து நீங்க எவ்வளவுதான் முயற்சி செஞ்சிருந்தாலுமே வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஏற்ற ஊதியம் கிடைச்சிருக்காது, இன்கிரிமெண்ட், ப்ரொமோஷன் இதெல்லாம் கிடைச்சிருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு உங்களை சுத்தி இருக்கிறவங்க வந்து உங்களை வந்து ரொம்ப மட்டம் தட்டி இருப்பாங்க. உங்களுக்கு திறமை இருந்திருக்கும், ஆனாலுமே வந்து நீங்க என்னதான் பண்ணியிருந்தாலும் அது கரெக்டா போய் முடிஞ்சிருக்காது அப்படின்னு சொல்ல ஏதோ ஒரு தடைகள் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். சில பேர் வந்து பிரைவேட் செக்டர்ல இருந்துட்டு வந்து ஃபாரின் ட்ரை பண்ணிருப்பீங்க, அது எல்லாமே வந்து ஏதோ ஒரு ரூபத்துல வந்து தடையாகிக்கிட்டே போயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கையில காசு தங்காம இருந்திருக்கும், கரெக்டான ப்ரொமோஷன் கிடைச்சிருக்காது, இல்ல வேற கம்பெனிக்கு ஷிஃப்ட் ஆகலான்னு பார்த்தாலும் அதுவும் கிடைச்சிருக்காது. கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து அந்த ஒரு டிரான்ஸ்பர் எதிர்பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க சில ஆட்கள், உங்களுக்கு கிடைச்சிருக்காது. கவர்மெண்ட் செக்டர்ல இருக்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு ஏதோ ப்ரொமோஷன்ல கொஞ்சம் ஸ்டாப் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். லிஸ்ட் கடைசியில லிஸ்ட்ல வந்து என் பேர் வராம போயிடுச்சு, எல்லாமே கடைசியில அதாவது கை கெட்டினது வாய் கெட்டல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ல இருப்பீங்க. இப்ப எல்லாமே படிப்படியா மாறும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அதனால வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து சனி பகவான் எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், பதவி உயர்வு, இந்த மாதிரி எல்லாமே ஒரு பொறுப்புகள் அதிகமாகிறது, இது எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டமும் உங்களுக்கு வந்து கைகூடும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு இதுக்கு முன்னாடி வரைக்கும் அதிர்ஷ்டம்னா என்னன்னே தெரியாம இருப்பீங்க. இது எல்லாமே வந்து இனிமேல் வந்து உங்களுக்கு எல்லாமே கைகூடும் அப்படின்னு சொல்றேன். அப்போ உங்க நீங்க வேலையில கொஞ்சம் முயற்சி இன்னும் கொஞ்சம் எடுக்கணும் அப்படின்னு சொல்றேன். நான் ஆல்ரெடி முயற்சி எடுத்துட்டு தான் இருக்கிறேன், எல்லாமே தோல்வியில தான் போய் முடியுது அப்படின்னா அந்த டைம் பீரியட் உங்களுக்கு செட் ஆகல. இந்த அஷ்டம சனி இருக்கிறதுனால நிறைய தடைகள், தடுமாற்றம், தோல்வி, டிப்ரெஷன் இது எல்லாமே கொடுத்துட்டே இருந்திருக்கு. இனிமேல் வந்து வேலையில வந்து ஒரு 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 ஹாப்பியான என்விரான்மெண்ட் இருக்கும். உங்களை சுற்றி உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து உங்களை வந்து ஒரு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி வந்து எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து உங்களுக்கு சூழல் மாறும் அப்படின்னு சொல்றேன். கண்டிப்பா நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. என்னன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா உங்களோட சுயஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, உங்களுக்கு அது ஃபேவரபிளா இது அன்ஃபேவரபிளா அது மட்டும் பாத்துக்கோங்க. ஏன்னா அது கரெக்டா இருந்தா தான் உங்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரியான ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் நீங்க எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்ற. அப்போ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல வந்து ஏன்னா குரு பகவான் வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து உங்களுக்கு வந்து திடீர்னு வந்து ஒரு திடீர்னு விபரீத ராஜயோகம் உண்டாகும். ஏன் அப்படின்னம்னா உங்களுக்கு அவர் தான் ஆறாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி குரு பகவானா வருவார் கடகராசிக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல ஆறாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல போய் மறைவார். அப்போ மே மாசம் மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல இருந்து உங்களுக்கு வந்து குரு வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சிக்கிறார். அப்போ வந்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னம்னா வந்து உங்களுக்கு வந்து விரயம் ஏற்படும் கண்டிப்பா. அப்போ நீங்க என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னா விரயம் ஏற்படும், அது சுப விரயமா நீங்க கன்வெர்ட் பண்ணிக்கிறது உங்களோட புத்திசாலித்தனம். அப்போ சுப விரயம் சுப விரயம் அப்படின்னா ஒரு வண்டி வாங்குறது, வீடு வாங்குறது, அதாவது மனை வாங்குறது, சொத்து பத்து வாங்குறது, நகை வாங்குறது, திருமணத்துக்காக செலவு செய்யறது, இதெல்லாமே வந்து தேவையில்லாத செலவுக்கள் செலவு கீழே வராது. இதெல்லாமே வந்து ஒரு ஒரு சுப செலவு கீழே தான் வரும். ஏன்னா வந்து இதெல்லாமே வந்து உங்களுக்கு தேவையான செலவுகளா இருக்கும். அப்படி பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றேன். ஒரு ஒரு விதத்துல வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு விரயத்தை கொடுத்தாலுமே திடீர் ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆறு கூடையவன் பன்னிரெண்டுல மறையறதுனால திடீர்னு சில பேருக்கு வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற ஆட்களுக்கு வந்து திடீர்னு ஃபாரின்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது, அந்த மாதிரி திடீர்னு ஏதோ ஒரு விஷயம் நல்ல விஷயம் வந்து உங்களுக்கு ஒர்க் என்விரான்மெண்ட்ல திடீர்னு உங்களுக்கு வந்து ஏதோ நீங்க எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும்னே சொல்றேன். பட் அதுக்கு வந்து உங்களுக்கு தசாபுத்தி கரெக்டா கை கொடுக்கணும். அதே மாதிரி குரு பகவான் வந்து உங்களோட சுயஜாதகத்தில் எப்படி இருக்கிறாரு பொறுத்து உங்களுக்கு திடீர்னு அந்த யோகம் இருக்குதா இல்லையா, இல்ல அது எப்படி ஒரு மினிமம் ஒரு முப்பது பர்சன்டேஜ் வேலை செய்யுமா இல்ல எண்பது பர்சன்டேஜ் வேலை செய்யுமா அப்படிங்கறதெல்லாம் உங்களோட சுயஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் அது எந்த மாதிரியான திடீர் அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கறத உங்களுக்கு வந்து கிளியரா ஒரு ஒரு புரிதல் இருக்கும் அப்படின்னு சொல்றேன். சரிங்களா? அடுத்து பிசினஸ்ல இருக்கிற நபர்களுக்கு வந்து எதை தொட்டாலுமே லாஸ், நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அது எப்படி எனக்கு மட்டும் எனக்கு ஒரு எந்த இதுவுமே வெறிச்சோடி இருக்குது பிசினஸ் அப்படின்னு இருக்கிற நபர்களுக்கும் கூட இனிமேல் வந்து எல்லாமே படிப்படியா மாறும் அப்படின்னு சொல்றேன். ஒரு கட்டத்துல இருந்து கண்டிப்பா அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பா போயிருப்பீங்க. அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள நீங்க எழுதி வச்சுக்கோங்க, ஒரு கட்டத்துல இருந்து அது கட்ட அதுக்கு அதுக்கு மேல இருக்கிற கட்டத்துக்கு கண்டிப்பா நீங்க போயிருப்பீங்க. ஒரு மேல் நிலைக்கு கண்டிப்பா ஒரு ஒரு படியாச்சும் மேல தாண்டி இருப்பீங்க. மினிமம் மினிமம் ஒரு படியாச்சும் மேல தாண்டி இருப்பீங்க. கீழே எல்லாம் போறதுக்கான வாய்ப்பே இல்லை. இன்னும் உங்களோட சுயஜாதகத்துல என்ன தசா புத்தி அதெல்லாம் கொஞ்சம் சூரியன் ஸ்ட்ராங்கா இருக்கிறாரா இதெல்லாமே பார்த்தாதான், சூரியன் குரு இதெல்லாம் பார்த்தாதான் அந்த பிசினஸோட அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. அது இல்லாம பிசினஸ் செட் ஆகுதா அப்படிங்கிறது தெரியணும். அதெல்லாம் தெரிஞ்சு நீங்க கரெக்டான பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஏற்றம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் வரவு வந்தாலும் ஒரு பக்கம் கொஞ்சம் விரயம் ஏற்படதா போகுது. ஆனா நான் அதான் ஆல்ரெடி முதல்ல சொல்லிடுறேன். இப்போ வந்து உங்களுக்கு விரயம் ஏற்படுது, சுப விரயமா கன்வெர்ட் பண்ணிக்கிறது உங்களோட புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்றேன். ஏன்னா குரு பகவான் வந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரதுனால இந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்றேன். ஸோ அப்ப அதுக்கேற்ற மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றேன். ஓகேங்களா? அடுத்து அடுத்து வந்து ஃபேமிலியில வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்து உங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்துல வந்து கேது பகவான் இருப்பாரு. ஏப்ரல்ல வந்து பயிற்சி, ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருப்பாரு. எட்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருப்பாரு. இப்ப நீங்க வந்து ஒரு ஒரு பயம் இருக்கும். என்னன்னா வந்து இப்பதான் வந்து எட்டாம் இடத்துல வந்து சனி பகவான் வந்து இருந்து உங்களை எங்களை என்னை வந்து படாதபாடு படுத்திட்டு அப்படி இப்போ வந்து ராகு பகவான் எட்டாம் இடத்துக்கு வந்திருக்க, இவர் வந்து எனக்கு எந்த மாதிரி வந்து தொந்தரவு கொடுப்பாரு, இல்லை எனக்கு அவ்வளவுதானோ அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். ஏன்னா வந்து ராகு பகவான் எட்டாம் இடத்துக்கு வர்றது வந்து ஒரு சிறப்பான ஒரு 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 அளவுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். சனியை கம்பேர் பண்றப்ப, சனி பகவானை கம்பேர் பண்றப்ப ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறது அந்த அளவுக்கு எந்த ஒரு தீமையும் கொடுக்காது அப்படின்னே சொல்றேன், சரிங்களா? அதனால ஒரு புரிதல் வேணும். அதனால வந்து நீங்க வந்து எதை பண்ண எதை கண்டுமே பயந்து கொண்டு எல்லா கிரகங்களும் எட்டாம் இடத்துல இருந்து அது வந்து தீமையை மட்டும் செய்யணும் அப்படின்னு மட்டும் நீங்க நினைச்சுக்காதீங்க. அதை ஒரு கிளியரான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். அதனாலதான் நீங்க வந்து ஃபுல்லா பார்த்தாதான் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும் அப்படின்னு சொல்றேன். அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல வந்து ராகு இருக்கிறதுனால உங்க ஃபேமிலியில வந்து இந்த முதல்ல இருந்ததுக்கு கூட ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும் ஒரு ஃபேமிலியில வந்து. ஏன்னா உங்களுக்கு வந்து வேலை கரெக்டா செட் ஆயிருக்கும், பிசினஸ் கரெக்டா செட் ஆயிருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துல ஃபேமிலி லைஃப் ஓரளவுக்கு வந்து ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவ்வளவு நாளா வந்து ஒரு ஒரு போராட்டம், மனக்கசப்பு, இந்த ரீசெண்டா மேரேஜ் ஆனவங்க ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருக்கும், இல்ல ஏதோ ஒரு மனஸ்தாபங்கள் இருந்துகிட்டே இருக்கும் குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட கரெக்டா வந்து அது ஓப்பன் அப் பண்ண முடியாது. ஓப்பன் அப் பண்ணாலும் அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க என்ன பண்ணாலுமே வந்து அது தப்பா தான் போயிருக்கு. இனிமேல் வந்து உங்களை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க கடகராசிக்காரங்களை, இனிமேல் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. ஏன்னா வந்து நீங்க வந்து அதாவது சந்திரனோட அடிப்படையில் இருக்கிறதுனால அந்த எமோஷனல் ஃபீலிங்ஸ் அதிகமா இருக்கும். உங்களை சும்மா சும்மா லைட்டா திட்டினாவே போதும் ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடிய நபர்களா இருப்பீங்க. அந்த அளவுக்கு சென்சிட்டிவ் அப்படின்னு சொல்றேன். அப்போ அந்த அளவுக்கு அப்படி இருக்கிறப்போ உங்களை எதுவுமே சொல்லக்கூடாது. அவங்க வந்து தெரியாம சொல்லியிருக்கலாம், பட் அது உங்களுக்கு வந்து ரொம்ப பெருசா வந்து அந்த தாக்கத்தை வந்து ஹார்ட்ல ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? அதனால வந்து நீங்க எதையும் பெருசா எதிர்பார்க்க வேண்டாம். பட் உங்களுக்கு இனிமேல் வந்து அந்த ஃபேமிலி லைஃப்ல ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொருளாதாரத்திலையும் சரி, ஃபேமிலி லைஃப்லயும் சரி, ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பா ஏற்படும், ஓகேங்களா? அடுத்து வந்து மேரேஜ் எடுத்துக்கலாங்களா? மேரேஜ் எடுத்துக்கிட்டா இந்த அஷ்டம சனியில நான் எதிர்பார்க்கிற மாதிரி எனக்கு எந்த ஒரு வரணுமே அமையல. அமைஞ்சாலும் கரெக்டான எனக்கான டைம் செட் ஆகல, எப்படியோ தள்ளி போய்கிட்டே இருக்கு. எனக்கு எப்பதான் விடிவு காலம் வரும் அப்படின்னம்னா தாராளமா இந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நீங்க தாராளமா ட்ரை பண்ணலாம் அப்படின்னே சொல்றேன். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு யோகத்தை தான் கொடுப்பார் சனி பகவான் அப்படின்னே சொல்லலாம். இது இத்தனை நாளா வந்து ஏதோ ஒரு தடையை கொடுத்துட்டு இருந்திருப்பார், நீங்க வந்து பேசிட்டு இருந்திருப்பீங்க. கரெக்டா அடுத்து மேரேஜ்க்கு எடுத்துட்டு போகக்கூடிய டைம்ல வந்து உங்களுக்கு வந்து அது எப்படி சொல்றதுன்னா அது கரெக்டா வந்து ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கும், உங்களுக்குள்ள செட் ஆயிருக்காது, கெமிஸ்ட்ரி செட் ஆயிருக்காது, அதனால எனக்கு இந்த மேரேஜ் வேண்டாம் அப்படின்னு சில பேர் வந்து தவிர்த்திருக்கலாம். சில பேருக்கு வந்து இந்த தடைகள் ஆயிருக்கலாம், கரெக்டா உங்களுக்கு வந்து அந்த ஜாதகம் செட் ஆகாம இருந்திருக்கும், கரெக்டான பார்ட்னர் உங்களை தேடி வந்திருக்க மாட்டாங்க, இல்ல நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி பார்ட்னர் வந்து வந்திருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு கேட்டகரிக்குள்ள இருப்பீங்க. இனிமேல் வந்து உங்களோட சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி போகுது, அது ஃபேவரபிளா இருக்குதான்னு பாருங்க. அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த பிப்ரவரிக்கு அப்புறம் இந்த மார்ச் ஏப்ரல் எல்லாம் ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். தாராளமா டேட் ஃபிக்ஸ் பண்ணலாம், மேரேஜ் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்றேன். அதுக்கு அதுக்கு முன்னாடி உங்களோட சுய ஜாதகத்தை கரெக்டா பாத்துக்கோங்க. ஏழாம் அதிபதி எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு அதெல்லாம் பொறுத்து தான் உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை எப்படி அமையும் அப்படிங்கிறது. ஏன்னா ஒவ்வொன்று எடுத்துக்கிட்டா ஒவ்வொரு கான்செப்ட் இருக்குது. வேலைன்னு எடுத்துக்கிட்டா பத்தாம் அதிபதி பார்க்கணும், அதே மாதிரி திருமணம் எடுத்துக்கிட்டா ஏழாம் அதிபதியை பார்க்கணும், அதே மாதிரி இரண்டாம் அதிபதி பார்க்கணும். அப்புறம் திருமணத்துக்கு அப்புறம் குடும்பம் வரப்போ அப்ப இரண்டாம் அதிபதியை பார்க்கணும். இவங்க எல்லாம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்களோ அந்த அதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து அந்த பலன்கள் வேறுபடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சின்ன சின்ன மைன்யூட்டான ஒரு சின்ன சின்ன ஒரு ப்ராப்ளம்ஸ் வரலாம், அப்பப்ப கிரியேட் ஆகலாம். ஏன்னா எட்டாம் இடத்துல ராகு, இரண்டாம் இடத்துல கேது. ஆனா சனி அளவுக்கு உங்களுக்கு வந்து எந்த ஒரு தொந்தரவும் பண்ண மாட்டாங்க.
சம்டைம்ஸ் சில இடத்துல இறங்கி போறது நல்லது. குடும்பத்திலேயாகட்டும், கணவன் மனைவிக்குள்ள இருக்கட்டும், ஏதா யாரா இருந்தாலுமே சில இடத்துல இறங்கி போறது ரொம்ப நல்லது. வீண் வாக்குவாதத்தை கிரியேட் பண்ண வேண்டாம், அமைதியை கடந்து போறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றேன். அதை மட்டும் நீங்க பண்ணீங்கன்னாவே போதும், ஈஸியா நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்றேன். மற்றபடி எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லை அப்படின்னு சொல்றேன். ஓகேங்களா? அடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துக்கலாங்களா? ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து உண்மையாவே இவ்வளோ நாளாக வந்து படிச்சிருப்பாங்க, உண்மையாவே அவங்க வந்து கடகராசி சார்ந்தவங்க படிச்சிருப்பாங்க, அவங்க வந்து ஏமாற்ற மாட்டாங்க. பட் அவங்கள வந்து ஒரு புரிஞ்சு புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீங்க என்ன பேரண்ட்ஸ் என்ன நினைப்பாங்கன்னா வந்து இவன் படிக்கல, சும்மா இந்த பொண்ணு படிக்கல, நான் நம்ம பொண்ணு படிக்கல, நம்ம பையன் படிக்கல, சும்மா வந்து ஓபி அடிச்சுட்டு இருந்துட்டு மார்க் வந்து ஃபெயில். அது வந்து அவங்க டைம் அப்படி, என்னதான் படிச்சுட்டு போனாலும் அதை மறந்துருப்பாங்க, இல்ல கரெக்டா அந்த டஃப்பான கொஸ்டின்ஸ் வந்திருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே வந்து சேலஞ்சஸ்ங்கிறது சோதனைங்கிறது இருக்கதா செய்யும், சரிங்களா? அதனால வந்து அவங்கள திட்டாதீங்க, அவங்கள வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட் பண்ணுங்க. அப்பதான் வந்து அவங்க அடுத்தடுத்து படிக்க நெக்ஸ்ட் மூவ் ஆவாங்க அப்படின்னே சொல்றேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து இனிமேல் தான் லைஃபோட சீரியஸ்னஸ் தெரியும், சரிங்களா? ஸ்டூடெண்ட்ஸ்னா காலேஜ்ல படிக்கிறவங்களாக இருக்கட்டும், டென்த் டுவெல்த் ஆக இருக்கிறவங்களாகட்டும், இல்ல ஹையர் ஸ்டடிஸ் பண்றவங்களாகட்டும், இனிமேல் லைஃபோட சீரியஸ்னஸ் தெரியும். அவங்க நிறைய பார்த்துருப்பாங்க. ஸோ நீங்களும் வீட்லயும் ரொம்ப ப்ரெஷர் பண்ணாம எது நல்லது எது கெட்டதுன்னு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. அவங்களே வந்து அடுத்து பிக்கப் ஆகி அவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் வரும், அடுத்து வந்து லைஃப்ல என்ன சாதிக்கலாம், எப்படி வந்து நெக்ஸ்ட் டிராவல் பண்ணலாம் அப்படிங்கறது. அதனால அவங்களுக்கு எல்லாமே கிளியரா தெரியும், அவங்க ரூட் உண்மையாவே கிளியரா இருக்கு. அதனால வந்து நீங்க எதையுமே ஃபோர்ஸ் பண்ணலாம் வேண்டாம், அவங்களே ஆட்டோமேட்டிக்கா வந்து நெக்ஸ்ட் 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 லெவலுக்கு போயிடுவாங்க. நம்ம பொண்ணா நம்ம பையனா வந்து இந்த அளவுக்கு மார்க் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமா பார்க்கக்கூடிய இது என்னன்னா, உங்களோட சுயஜாதகத்தில் எப்பவுமே சொல்றத பேரலா என்ன தசாபுத்தி போகுது, அது நம்மளுக்கு சாதகமா இல்ல பாதகமா அப்படிங்கறத பாத்துக்கணும். அதுதான் வந்து நம்மளுக்கு ஒரு மேஜர் ரோல். அப்ப நீங்க என்ன டைம் பீரியட்ல இருக்கிறீங்க அப்படிங்கறத அது உங்களை டிசைட் பண்ணும் அப்படின்னே சொல்லலாம். அப்ப கோச்சாரம் எதுக்கு அப்படின்னம்னா, கோச்சாரம் வந்து உங்களுக்கு வந்து அந்த உங்களுக்கு வந்து ஒரு ஒரு யோகம் இருக்குது, ஒரு ராஜயோகம் உங்க ஜாதகத்தில் இருக்குது. கோச்சாரமும் கரெக்டா இருந்தா உங்களோட தசாபுத்தி கரெக்டா கிளிக் ஆனாதான் அந்த டைம் பீரியட் தான் உங்களுக்கு அந்த யோகம் வந்து அமையும் அப்படின்னு சொல்றேன். அதனாலதான் அந்த டைம் பீரியட் வரணும், அந்த டைம் வரணும், அந்த நேரம் காலம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இதெல்லாம் சேர்ந்து வந்தாதான் நீங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேற முடியும் அப்படின்னே சொல்றேன். ஓகேங்களா? எல்லாமே இருக்கணும், அப்பதான் அடுத்த லெவலுக்கு வந்து ஒரு முன்னேற்றமான ஒரு வளர்ச்சி அடைய முடியும் அப்படின்னே சொல்றேன், சரிங்களா? அதனால ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அமோகமா இருக்கு. நீங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருங்க, அந்த முயற்சி கைவிடாதீங்க. எவ்வளவுதான் ஃபெயில் ஆனாலும் கம்மியான மார்க் இருந்தாலும் மறுபடியும் திருப்பி திருப்பி முயற்சி பண்றப்போ அது கண்டிப்பா உங்களுக்கு வந்து சக்சஸ்ல தான் போய் முடியும் அப்படின்னு சொல்றேன். ஓகேங்களா? அடுத்து வந்து ஹெல்த். ஹெல்த்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏதோ ஒரு பிரச்சனை, கீழே விழுந்து கை கால் உடச்சுக்கிறது, இல்ல வந்து ஏதாவது சின்ன சின்ன மைன்யூட்டான ஆக்சிடென்ட் ஆயிருக்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை நீங்க ஃபேஸ் பண்ணிட்டே தான் இருந்திருப்பீங்க. அது எட்டாம் அதிபதி தசையில நடந்துச்சுன்னா சுத்தம், எப்படி எங்க போனாலும் அடி, எங்க படிக்கட்டுல இருந்து கீழே வந்தாலும் விழுகிறது, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஏதாச்சும் ஒரு ஒரு ஹெல்த் இஷ்யூஸ், தலைவலி, இந்த மாதிரி ஏதோ ஒரு ப்ராப்ளம், கால் வலி, முட்டி வலி, ஏதோ ஒரு ப்ராப்ளம், அடிவயிறு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ், ஏதோ ஒரு ப்ராப்ளம் உங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டா ஏதோ ஒரு ப்ராப்ளமா கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாரு. அதாவது கொஞ்சமாச்சும் கேப் கொடுப்பா, அதாவது சனி பகவான் நீங்க வந்து ஃபீல் பண்ணிருப்பீங்க, கொஞ்சமாச்சும் எனக்கு கேப் விட்டு தான் அடி, அது என்ன ஒரு பிரச்சனை முடியறதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி உங்களோட மன மன மனம் வந்து அந்த அளவுக்கு டிஸ்டர்ப் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மனதளவுலையும் நீங்க ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருப்பீங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல வந்து சனி பகவான் மறையிறதுனால ஏதோ ஒரு நீங்க பண்ற முயற்சி நிறைய தடையாயிருக்கும். உங்களை நிறைய பேர் கேவலமா பேசியிருப்பாங்க, கிரிட்டிசைஸ் பண்ணியிருப்பாங்க.
இது எல்லாத்தையுமே தாண்டி நீங்க இப்ப வந்துகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது உங்களோட ஒரு உங்களோட முயற்சி, உங்களோட தைரியத்தினாலதான், உங்களோட கான்பிடன்ட், உங்களோட தன்னம்பிக்கையினாலதான் நீங்க வந்து நெக்ஸ்ட் வரீங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த தன்னம்பிக்கையை வச்சுக்கிட்டே இருங்க. ஆட்டோமேட்டிக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து உங்க நீங்க யார் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்றேன். ஸோ இனிமேல் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஓரளவுக்கு சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். ஒன் பை ஒன்னா சரியாகும். என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா கரெக்டான டைம் ஹெல்த் எடுத்து ஹெல்த்துக்கு கரெக்டான டைம் ஃபுட் எடுத்துக்கணும் ஒன்று. அதே மாதிரி கரெக்டான ஹெல்த்து வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அதாவது செக்அப் அப்படின்னா வயதானவங்களுக்கு செக்அப் அப்படின்னா கரெக்டான டைமுக்கு வந்து செக்அப் போயிட்டு வரணும், கரெக்டான டேப்லெட்ஸ் எடுத்துக்கணும், கரெக்டான மெடிசன்ஸ் எடுத்துக்கணும், கரெக்டாக ரெஸ்ட் எடுத்துக்கணும், கரெக்டாக ஃபுட் எடுத்துக்கணும். அந்த கரெக்டாக அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இந்த பாடத்தை புகட்டிட்டு போனவர் வந்து சனி பகவான். அப்போ நீங்கள் இவ்வளோ நாளாக வந்து எந்த விஷயத்துல ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்தீங்கன்னா அதில் தான் உங்களை வந்து சனி பகவான் அடிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வேலையாகட்டும் தொழிலாகட்டும் நான் கேர்ஃபுல்லாக தான் இருந்தேன் அப்படின்னம்னா அப்போ ஏன் அவர் அடிச்சார் அப்படின்னா இன்னும் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு பாடத்தை வந்து கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போ நீங்க எதை கண்டு வந்து இந்த பயப்படலாம் வேண்டாம். நீங்க வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து மூவ் ஆவீங்க. என்ன ஹெல்த் இஷ்யூஸ் மட்டும் சில பேர்த்துக்கு வந்து ஓரளவுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். பட் வந்து நீங்க ஹெல்த் ப்ராப்பரா கேர் பண்ணா மட்டும்தான் அடுத்த ஓரளவுக்கு வந்து ஒரு நிம்மதியான லைஃப் வந்து லீட் பண்ண முடியும். சரிங்களா? அதனால எல்லாமே வந்து இவ்வளவு நாளா ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கிற நபர்களுக்கும் கூட ஓரளவுக்கு சரியாகும் அப்படின்னே சொல்றேன். ஸோ அதனால நீங்க எதை கண்டு பயப்பட வேண்டாம். உங்களுக்கு வந்து நீங்க என்னன்னா நான் என்ன சொல்றேன்னா எப்பவும் போலதான் நார்மல் எல்லா ராசிக்காரங்களுக்கும் சொல்றதான், மெடிடேஷன், யோகா, எக்ஸசைஸ் இதெல்லாம் பண்றப்போ ஏர்லி மார்னிங் வாக்கிங், ஜாக்கிங் இதெல்லாம் போறப்போ மைண்ட் ஃப்ரெஷ் ஆகும். அப்படி மைண்ட் ஃப்ரெஷ் ஆகிறப்ப ஏன்னா உங்களோட ராசி அதிபதி வந்து சந்திர பகவான். அப்போ மைண்ட் ஃப்ரெஷ் ஆகிறப்ப உங்களோட உங்களோட மைண்ட் கிளியரா இருக்கும். அப்படிங்கிறப்ப நீங்க நீங்க டிராவல் பண்ற இடமும் கரெக்டா இருக்கும், நீங்க போகக்கூடிய போய் ரீச் ஆகக்கூடிய இடமும் கரெக்டா இருக்கும், நீங்க வெற்றியை வெற்றி நோக்கி வந்து போவீங்க அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அதனால வந்து நீங்க எதை கண்டு பயப்பட வேண்டாம். அதனாலதான் மெடிடேஷன், யோகா இதெல்லாம் பண்றப்போ கரெக்டான ப்ராப்பரான நியூட்ரிஷன் டயட் இதெல்லாம் எடுத்துக்க எடுத்துக்க உங்களோட ஹெல்த்லயும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். நம்மளுக்கு வந்து எல்லா பக்கமே ஆல் ஓவரா பாத்துக்கிட்டோம்னா வந்து எல்லா பக்கமே இதை வய சிக்ஸ்டி பிளஸ் அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க சீனியர் சிட்டிசன்ஸும் கூட ஓரளவுக்கு வந்து ஹெல்த்ல வந்து ஒரு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு இருப்பீங்க. ஏன்னா உங்களோட ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு வந்து ஏதோ ஒன்று பண்ணணும்னு இருப்பீங்க. ஆனா வந்து இந்த டைம் பீரியட் எதுவுமே உங்களுக்கு வந்து கை கொடுத்துருக்காது. இனிமேல் வந்து எல்லாமே வந்து அந்த பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இனிமேல் வந்து தொட்டது தொடங்கும் அப்படின்னே சொல்லலாம். இவ்வளவு நாளா இருந்த தடை எல்லாமே தவிடுபடியாகி உங்களோட பாத்து வந்து கிளியரா இருக்கு. இவ்வளவு நாளா வந்து உங்களோட உங்களை வந்து ஒரு கல்லு வந்து மறைச்சிட்டு நின்றுட்டு இருந்திருக்கும். இனிமேல் வந்து அந்த கல்லே இல்லை. உங்களோட பாத்து வந்து உங்களோட பாதை ரொம்ப கிளியரா இருக்கும். நீங்க பாட்டுக்கு நடந்து போகலாம், ஓடி போகலாம், தவந்து போகலாம், நீந்திட்டு போகலாம். அந்த மாதிரி வந்து இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு சொல்றேன். சரிங்களா? அந்த மாதிரி டைம் பீரியட் நல்லா இருக்கிறப்ப நீங்க இன்னும் கொஞ்சம் கடினமா முயற்சி எடுத்தீங்கன்னா நீங்க நீங்க அடையக்கூடிய இலக்கை வந்து சுலபமா போய் அடைஞ்சிருவீங்க டக்குன்னு நீங்க எதிர்பார்த்த டைம்லயே. அதுக்கு நீங்க வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கடினமா முயற்சி எடுத்தா மட்டும் போதும். ஹெல்த்லயும் பாத்துக்கோங்க. சில பேர்த்துக்கு எல்லாமே சரியாயிரும், ஃபேமிலிலையும் சரி, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மனஸ்தாபம் இருந்தாலும் கொஞ்சம் வந்து இறங்கி போறது நல்லது. இது எல்லாமே ஆல் ஓவரா பார்த்துட்டோம்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அந்த சனி பகவான் வந்து எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். உங்க லைஃப்ல, உங்களோட மைண்ட்ல, உங்களோட ஹெல்த்ல, உங்களோட ஃபேமிலியில, எல்லாத்துலயுமே வந்து பொருளாதாரத்துல, பிசினஸ்ல, எல்லாத்துலயுமே, படிப்புல, எல்லாத்துலயுமே வந்து ஒன் பை ஒன்னா நீங்க வந்து இம்ப்ரூவ்மெண்ட் அடைய போ அடையக்கூடிய நாட்கள் அப்படின்னே சொல்றேன். சரிங்களா? அதனால வந்து தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பா முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படிங்கிற பழமொழி உங்களுக்கு தான். அதனால நீங்க இதை மட்டும் பண்ணுங்க.
தாராளமாக வெற்றி அடையலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து உண்மையாகவே உங்களுக்கு ஒரு பொற்காலம்னே சொல்கிறேன். இந்த டைம் பீரியடை யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்மளோட சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க, சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறத சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்களோட சப்போர்ட்னால தான் நம்ம வந்து இவ்வளோ இடத்துக்கு வளர்ந்துருக்கிறோம். மேலும் வளரணும், நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். அதே மாதிரி நம்மளோட சேனலையும் வீடியோஸும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, உங்களோட சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களே லைக் பண்ண சொல்லுங்கள், ஷேர் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.